வணக்கம், நான் உங்கள் உப்புவேலூர் கருப்பசாமி. நாம் தெய்வ வழிபாட்டு அப்படின்னா நம்ம சாமி கும்பிட போகும்போது எப்படி போகணும், எப்படி போனா தெய்வத்துக்கிட்ட நமக்கு இருக்கக்கூடிய குறைய சொல்லி நம்மளுடைய குறைய தீர்க்கறதுன்றது தான் இந்த வீடியோ பதிவு. நாம் கோவிலுக்கு செல்லும் போது நம்மளுடைய கவனத்தை நம்ம வந்து எப்படி வைக்கிறது? நம்ம இங்கிருந்து கோயிலுக்கு போறோம், வீட்டுல இருந்து நம்ம கோயிலுக்கு கிளம்புறோம், வீட்டுல சொல்லிடுறோம், ஏமா இன்னைக்கு நம்ம கோயிலுக்கு போறோமா, கோயிலுக்கு போயிட்டு நம்ம கிட்ட இருக்க நம்மளுடைய கஷ்டத்தெல்லாம் அங்க போயிட்டு சொல்லி அந்த குறைய வந்து நம்ம வந்து தீர்க்க போறோம் அப்படின்றத நம்ம வீட்டுல சொல்லிட்டு நம்ம கிளம்புறோம். கார் எடுக்கிறோமோ, வண்டி எடுக்கிறோமோ, இல்ல பஸ்ல போறோமோ, நடந்து போறோமோ, போகும்போது நம்ம செய்யக்கூடிய தவறுகள் என்ன? இங்கிருந்து போகும்போதே நம்ம என்ன பண்றோம்னா வந்து மலையனூருக்கு கிளம்புறோம். மலையனூருக்கு கிளம்பும்போது தெய்வத்தை வந்து வீட்டுல நினைச்சிடுறோம். நினைச்சிட்டா நான் கோயிலுக்கு போறோம் அப்படின்றதால நம்ம தெய்வத்துக்கும் நம்மளுக்கு இருக்கக்கூடிய சிந்தனையை நம்ம வந்து கட் பண்ணிடுறோம். அதன் பிறகு போன் பாக்குறோம், போன்ல பேசுறோம், போன்ல ரிகல்ஸ் பாக்குறோம். பல விதமான காரணத்தினால பல விதமான டென்ஷன் உங்களை வந்து அந்த தெய்வத்துக்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய கனெக்டிவை கட் பண்ணுது. அதாவது வந்து உங்களை வந்து திசை திருப்புது. பிரச்சனைக்கு தகுந்த மாதிரி ஒரு சூழல் வந்து உங்களுடைய கவனத்தை திசை திருப்பிடும். அதாவது நீ எந்த பிரச்சனைய தெய்வத்துக்கிட்ட சொல்லி சரியாயிடணும்னு போறியோ அந்த பிரச்சனைய அந்த தெய்வத்துக்கிட்ட உன்னால சொல்றதுக்கு உண்டான டைமு உனக்கு கிடைக்காது. அப்ப அந்த டைம் நம்ம எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா, வீட்டுல இருந்து நம்ம கிளம்பும் போது நம்ம என்ன தெய்வத்துக்கிட்ட நம்ம சொல்ல போறோமோ, எந்த வேண்டுதலை சொல்லி நம்மளுடைய பிரச்சனையை நம்ம முடிக்க போறோமோ, உங்களுடைய கவனம் முழுக்க முழுக்க அந்த தெய்வத்துடைய சிந்தனையில மட்டும்தான் இருக்கணும். என் மகனுக்கு கல்யாணம் இன்னும் பூர்த்தி ஆகல, திருமணம் முடியணும் அப்படின்னு நம்ம ஒரு வேண்டுதல் நம்ம எந்த தெய்வத்துக்கிட்ட நம்ம பிரார்த்தனை பண்றோமோ அந்த தெய்வத்துக்கும் உங்களுக்கும் ஒரு தொடர்பை ஏற்படுத்திக்கணும். எங்க இருந்து நம்ம தொடர்பு ஏற்படுத்துறது? நம்ம வீட்டில இருந்து நம்ம எந்த ஆலயத்துக்கு செல்றோமோ, இப்போ உதாரணத்துக்கு வந்து திருவண்ணாமலை செல்றீங்க அப்படின்னா திருவண்ணாமலை அண்ணாமலையார்கிட்ட உங்களுடைய வேண்டுதலை வீட்டுல இருந்தே முன் வச்சிடணும். இந்த காரணத்துக்காக தான் நான் வரேன், என்னுடைய பையனுடைய திருமணம் எனக்கு வந்து முடியல, நாள் தள்ளி தள்ளி போயின்னு இருக்குது, இந்த நாள் எனக்கு தள்ளக்கூடாது, இந்த முறை வர்றதோட என் பையனுக்கு வந்து திருமணம் அமைஞ்சிடணும் அப்படின்னக்கூடிய ஒரு வேண்டுதலால நம்ம வீட்டுல இருந்து திருவண்ணாமலைக்கு நம்ம வந்து செல்லணும். இடையில வந்து அத்தியாவசியமான விஷயங்கள் மட்டும்தான் நீங்க செஞ்சுக்கணுமே தவிர தேவையில்லாத அந்த போன் பாக்குறது, தேவையில்லாத வீண் பேச்சு, இங்க இருந்து போறதுக்கு 1.5 மணி நேரம் ஆகுதுப்பா, நம்ம போன்ல யாருக்கு ஒன்னா பேசிக்கின்னு போகலாம், நம்ம ஃப்ரெண்டு கிட்ட பேசலாம், நம்ம வீட்டுல நம்ம மனைவி கிட்ட பேசலாம். அப்ப இந்த மாதிரியான தவறுதல் நீங்க பண்றதுனால தான் தெய்வத்துக்கிட்ட உங்களுடைய குறைய கொண்டு போயிட்டு நேரடியா சேர்க்க முடியல. இங்க இருந்து போகும்போதே உன்னுடைய குறைய நீ சொல்லிக்கினே போன, உனக்கு என்னென்னலாம் பிரச்சனை இருக்குது, கடன் பிரச்சனை இருக்குது, திருமண பிரச்சனை இருக்குது, நோய்வாய் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது, இடம் வாங்கணும் இடம் விற்கணும் அப்படின்னக்கூடிய ஒரு விஷயத்த யாருக்கிட்ட நம்ம வந்து சொல்லிக்கின்னு போனோம்? அண்ணாமலையார்கிட்ட நீ பேசிக்கின்னு போகணும். அண்ணாமலையாரே, எனக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்குது, என்னை சீக்கிரமா இந்த பிரச்சனைல இருந்து வெளியெடுத்து விடு, சீக்கிரமா என்னுடைய காரியத்தெல்லாம் முடிச்சு விடு, இந்த பிரச்சனையெல்லாம் நான் சொல்றதுக்கு தான் அண்ணாமலையார்கிட்ட போறேன் அப்படின்றத நீ இங்க இருந்து பயணம் பண்றல, அந்த பயணத்துல இருந்து அண்ணாமலையார்கிட்ட நீ பேசிக்கினே போகணும். அப்படி பேசிக்கினே போகும்போது அண்ணாமலையாருக்கும் உனக்கும் ஒரு கனெக்டிவிட்டி ஏற்படுத்திடும். 1.5 மணி நேரம் டிராவல் பண்ணி நீங்க போனாலும் போகக்கூடிய டைமை நீங்க என்ன பண்றீங்கன்னா, இங்கே உங்களுடைய சிந்தனையும் உங்களுடைய மனசையும் டைவர்ட் ஆயிட்டு பல்வேறுமான திசையில போயிடும். அப்ப 1.5 மணி நேரம் கழிச்சு நீ அங்க போகும்போது அண்ணாமலையார் அந்த கூட்ட நெரிசல்ல போய் பார்த்து அப்பான்னு இப்படி சாமி கும்பிடும்போது நீ சொல்ல வர விஷயத்தை நீயும் மறந்துடுவ, நீ என்ன சொல்லன்றதே அவருக்கும் தெரியாது. அப்ப உன்னுடைய பிரச்சனைய கூடிய விரைவில் கூடிய சீக்கிரம் நீ முடிச்சுக்கணும் அப்படின்னா வீட்டுல இருந்து கிளம்பும் போதே உன்னுடைய பிரார்த்தனைய நீ முன் வச்சிடணும். போகும்போதே உன்னுடைய பிரார்த்தனைய ஒரு நண்பனா பாவிச்சு அந்த அண்ணாமலையார்கிட்ட உன்னுடைய பிரச்சனையை நீ சொல்லிக்கின்னு பேசிக்கின்னு போகும்போது நீ போகும்போதே உன்னுடைய பிரச்சனையை முடிஞ்சிருவாரு. அங்க போய் கால் வச்சுட்டு வீட்டுக்கு வரும்போதே அந்த பிரச்சனைக்கு உண்டான தீர்வு வீட்டுல ரெடியா காத்துன்னு இருக்கும். அதாவது நான் சொல்ல வரேன், என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நீங்க இருந்து வீட்டுல போகும்போதே அண்ணாமலையார்கிட்ட பேசிக்கினே போ, உன்னுடைய பிரச்சனையை உன்னுடைய கஷ்டத்தை நீ மண்ணு சொல்லிக்கினே போ. இதுதான் என் பிரச்சனை, அந்த பிரச்சனையை சொல்றதுக்கு தான் வரேன், அந்த பிரச்சனையெல்லாம் நீ எனக்கு முடிச்சு கொடுக்கணும், நான் உன்னை வந்து பார்க்கணும் இப்படின்னு வேண்டுதல் பண்ணிக்கினே போன அப்படின்னா உன்னுடைய பிரச்சனை நீ அங்க போய் கால் வச்ச உடனே நீ சாமி கும்பிட்றியோ கும்பிடலையோ அங்க போய் உன்னுடைய மனமோ உன்னுடைய சிந்தனையோ டைவர்ட் ஆகும்போது அண்ணாமலையார் பார்த்துக்குவார் உன்னுடைய பிரச்சனை. ஏன்னா வீட்டுல இருந்து கிளம்பும் போதே உன்னுடைய சிந்தனையை பார்த்துட்டாரு, உன்னுடைய மனத்தை பார்த்துட்டாரு. இது ரெண்டின் மூலியமா உன்னுடைய கஷ்டத்தையும் அவர் பார்த்து உனக்கு உண்டான பிரச்சனைக்கு உண்டான தீர்வை அவர் எழுதிட்டாரு. நீ அந்த இடத்துல போயிட்டு நின்று உன்னுடைய சிந்தனைகள் மாறினாலும் உன்னுடைய கவனங்கள் மாறினாலும் உன்னுடைய குறைய என்ன பண்ணிட்டாரு, உன் கூடவே டிராவல் பண்ணின்னு வந்து பிரச்சனையை முடிச்சிட்டு தான் அந்த இடத்துல உன்னை கொண்டு போயிட்டு அந்த ஆலயத்துல கொண்டு போய் உன்னை வந்து விடுறாரு. அப்ப இந்த மாதிரி தாங்க சாமி கும்பிடணும். இந்த மாதிரி சாமி கும்பிட்டா மட்டும்தான் உங்களுடைய பிரச்சனைன்றது தீரும். அந்த பிரச்சனையில இருந்து நீ வெளியே வருவ. நான் பல ஆலயங்களுக்கு போன சாமி, பல பரிகாரம் செஞ்ச சாமி, மன அமைதி இல்லாத உன்னுடைய மனம் என்ன சொல்லுதோ அந்த காரணத்தை முன்வைக்காத எந்த பரிகாரமும் உனக்கு ஒத்துழைக்காது, எந்த ஆலய வழிபாடும் உனக்கு ஒத்துழைக்காது. இந்த மாதிரி நீ சாமி கும்பிட்டா மட்டும்தான் உன்னுடைய பிரச்சனை குறைகள் தீருமே தவிர, நீ போகும்போது நல்லா சாப்பிட்டுக்கின்னு நல்லா பேசிக்கின்னு உன்னுடைய டைமை வீணான வழியில நீ செலவு பண்ணிக்கின்னு அங்க போய் சாமி பார்த்ததுக்கு அப்புறம் ஒரு நிமிஷம் நின்று எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது அந்த பிரச்சனை இருக்குது எப்படின்னு கையெடுத்து கும்பிட்ட அப்படின்னா உன்னுடைய வேண்டுதல் அந்த தெய்வத்துக்கிட்ட போயிட்டு சேராது. நீங்க சாமி கும்பிட்றது வேஸ்ட், அதுக்கு உண்டான பலனே உனக்கு கிடைக்காது. உனக்கு வந்து அலைச்சலும் மன உளைச்சலும் காசு வீண் வேற ஆனது மட்டும்தான் மிச்சம். இங்க இருந்து கிளம்புறீங்க, வீட்டுல இருந்து கிளம்பும் போதே அண்ணாமலையாரை நம்ம ஏன் பார்க்க போறோம், எதுக்காக பார்க்க போறோம், என்ன கேட்க போறோம், என்ன பேச போறோம், எனக்கு என்னென்னலாம் தேவைகள் இருக்குதுன்றத வீட்டுல இருந்து போகும்போதே நீங்க அண்ணாமலையார்கிட்ட நீங்க வந்து சொல்லிக்கினே போகணும். சொல்லிக்கினே போனீங்க அப்படின்னா நீங்க அங்க போனதுக்கு அப்புறம் அந்த எல்லையில காலை வச்சதுக்கு அப்புறமே உன்னுடைய பிரச்சனை எல்லாமே அண்ணாமலையார் வந்து பரிபூர்ணமா முடிச்சிருப்பாரு. அண்ணாமலையார் மட்டும் இல்லைங்க, எந்த தெய்வத்துக்கிட்ட போனாலும் நீங்க இப்படிதான் வேண்டணும், இப்படிதான் சங்கல்பத்தோட போகணும். இந்த மாதிரி முறையில நீங்க சாமி கும்பிட்டா மட்டும்தான் உங்களுடைய பிரச்சனையை வந்து முற்றிலும் சரியாகுமே தவிர்த்து மற்றபடி நீங்க வேற எந்த மாதிரி உங்களுடைய 1.5 மணி நேரத்தை நீங்க வந்து ஹாப்பியா நீங்க வந்து செலவழிச்சுட்டு நீங்க அங்க போயிட்டு நீங்க சாமி கும்பிட்டீங்க அப்படின்னா அது வந்து சுயநலமா ஆயிடும். உன்னுடைய எண்ணத்திலையும் உன்னுடைய பிரச்சனைக்கு உண்டான தீர்வு கிடைக்காது. உன்னுடைய சிந்தனையிலும் உன்னுடைய பிரச்சனைக்கு உண்டான தீர்வு கிடைக்காது. இப்படி போங்க, உங்களுடைய பிரச்சனை உடனுக்குடன் தீர்வு கிடைக்கும். உன்னுடைய பிரச்சனையையும் பரிபூர்ணமா முடியும். உன்னுடைய வாழ்க்கையிலையும் ஒரு மன நிம்மதி கிடைக்கும். மென்மேலும் உன்னுடைய சிந்தனை கவனத்தால வைத்து உன்னுடைய பிரச்சனையை தீர்க்கக்கூடிய வழி மென்மேலும் வளர்ச்சி அடையட்டும் எம்பெருமானும் கருப்புசாமி அந்த வழியை சொல்லி கொண்டு இருக்கிறாரு. வாழ்க்கையில உங்களுடைய பிரச்சனை முற்றிலும் தீர்ந்து வாழ்க்கையில மன பல நிம்மதியோட வாழுங்க. நன்றி, வணக்கம்.